வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை. அடுக்கு மாடிங்க, அடுக்குமாடி எண் 2, அடுக்குமாடி எண் 2வது தளம், மனை எண் 113, உதயசூரியன் நகர், ஊரப்பாக்கம், சென்னை, பின்கோடு 603202. கட்டப்பட்ட பகுதி 1030 சதுரடி, UDS 533 சதுரடி. வங்கி விலை 36,80,000. ஏல தேதி 20 செப்டம்பர் 2024. நேரம் மதியம் 12 மணி முதல் 12:30 வரை. சாவி வங்கியில் உள்ளது. நீங்கள் உடனடியாக குடிபோகலாம். சொத்தை பார்வையிட வங்கியுடன் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளவும். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தொடர்புக்கு HDFC வங்கி லிமிடெட், ITC மையம் சென்டர், 760 அண்ணா சாலை, சென்னை 2, TVS பக்கத்தில் இருக்குங்க. மொபைல் எண்கள் 9940305869, மற்றொரு எண் 9884033193. திருப்பி சொல்கிறேன், 9940305869. இன்னொரு எண் வந்து 9884033193. சாவி வங்கியில் உள்ளது. அதனால் நீங்கள் ப்ராப்பர்ட்டியை முடித்த உடனே, உங்கள் பேரில் முடித்த உடனே நீங்கள் சாவி வாங்கிட்டு உடனே குடி போகலாம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேணுங்கிறவங்க வேலாயுதம் அஸ்வினை அழைக்கவும். 8122414652, 8122414652. நண்பா, அன்பு வேண்டுகோள், ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.